அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்தினுடைய சூழ்நிலைகளை, பாவத்தினுடைய தன்மையை குறித்து மனித குலத்திற்கு விளக்கம் தரும் பொழுது அதை பகிரங்கப்படுத்தி செய்யக்கூடிய காரியத்தை நபி அவர்கள் நமக்கு தடுத்திருக்கிறார்கள். சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான நபிமொழி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்லு உம்மத்தி முஆஃபாத் இல்லல் முஹாஜிரீன், குல்லு உம்மத்தில் குல்லு உம்மத்தி முஆஃபாத் இல்லல் முஜாஹிரீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் சமுதாயத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவமும் மன்னிக்கப்படும், பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடிய நபர்களை தவிர. யார் தங்களுடைய பாவங்களை பகிரங்கப்படுத்தி செய்கிறார்களோ அல்லது செய்த பாவத்தை யார் வெளிப்படையாக மக்கள் மத்தியில் வந்து சொல்லுகிறார்களோ இவர்களுடைய பாவத்தை தவிர பாக்கியுள்ள அனைத்து நபர்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு ரசூல்லா இது குறித்து விளக்கமாக டீட்டெயிலா ரசூல்லா சொல்றாங்க. ஒரு அடியான் இரவில் பாவம் செய்கிறான், அதை அல்லாஹ் யாருக்கும் தெரியாமல் மறைத்து விடுகிறான். ஒரு அடியான் ஒரு சூழ்நிலையில் ஒரு வேளையில் பாவம் செய்கிறான், இறைவன் தான் அந்த மனிதனுடைய தவறை பிற மனிதனுக்கோ பிற உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் அல்லாஹ் தடுத்து வருகிறான். ஆனால் இவனோ மறுநாள் காலை பொழுதை அடைந்த பிறகு சில மக்களை அழைத்து சொல்கிறான், யமல் நான் அமிழ்து கதாவ கதா, நான் இப்படி இப்படியான காரியங்களை எல்லாம் நேற்றைய தினத்தில் நான் செய்தேன் என்று எவன் அதை பகிரங்கப்படுத்துகிறானோ அப்படிப்பட்டவனுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இது எதனால ரசூலா இப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்க? பாவம் செய்யக்கூடிய எல்லோருக்கும் பாவ மன்னிப்பு வழங்கப்படும், யார் திருந்தவில்லையோ அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படாது என்றால் அது அதனுடைய சூழ்நிலையை நம்ம புரிந்து கொள்வோம். அல்லது பாவம் செய்யக்கூடிய எல்லாருக்கும் மன்னிப்பு வழங்கப்படும், மன்னிப்பு கேட்காதவர்களுக்கு நாம் மன்னிப்பை வழங்க மாட்டோம் என்று அல்லாஹ் சொன்னால் அதுல ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இங்க அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, எல்லாரையும் மன்னிச்சிருவேன் வெளிப்படுத்தக்கூடியவனை தவிர என்று அல்லாஹ் சொல்வதில் இருந்து இந்த பாவம் செய்த ஒரு அடியான் தனது பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நீங்கள் பார்க்கலாம், அதிகமான மக்கள் பல சூழ்நிலைகளினால் பாவங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் உண்டு.
சில மக்களை நீங்கள் பாருங்கள், அதை பெருமைப்பட வெளியே பேசிக் கொள்வார்கள். நான் எல்லாம் இந்த காரியத்தை எத்தனை பல ஆண்டுகள் செய்திருக்கிறேன் தெரியுமா என்று அமல்களை பற்றி பெருமிதத்தோடு பேசுவதை போன்று பாவங்களை குறித்து பேசுவார்கள். சினிமாவை பற்றி பேசுவார்கள், மதுவை குறித்து பேசுவார்கள், தான் செய்த விபச்சாரத்தை குறித்து பேசுவார்கள், தான் வாங்கிய வட்டியை குறித்து பேசுவார்கள், திருட்டை குறித்து பேசுவார்கள். இப்படி ஒரு காலத்தில் நாங்கள் இன்னென்ன தவறுகளை எல்லாம் செய்திருக்கிறோம் என்று அதை பகிரங்கப்படுத்தி பெருமைப்பட பேசுவார்களே, இவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அது அளவிலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அதுல என்ன பெருமை இருக்கு? அதை சொல்லுவதன் மூலமாக நமக்கு என்ன பயன் இருக்கிறது? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் ஒரு சில சஹாபாக்களை தவிர பாக்கி உள்ளவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாத்திற்கு முன்பு அந்த அறியாமை காலத்தில் அவர்கள் ஏராளமான பாவத்தில் ஈடுபட்டார்கள். சில நபித்தோழர்களை தான் நீங்க பார்க்கலாம், அவங்க அறியாமை காலத்திலும் நல்லவர்களாக இருந்தவர்கள். அபூபக்கர் ரதியல்லானவர்கள், உமர் ரதியல்லானவர்கள், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லானவர்கள் போன்ற ஒரு சில நபித்தோழர்கள் இஸ்லாத்திற்கு முன்பும் நல்லவர்கள், இஸ்லாத்தை ஏற்ற பிறகும் அவர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். ஆனால் பெரும்பான்மையான நபித்தோழர்களை நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாத்திற்கு முன்பு அவர்கள் பல தவறுகளை, தீமைகளை, குற்றக்குறைகளை, மது அருந்துவது, கொலை செய்வது, இன்ன பிற பாவங்களிலெல்லாம் ஈடுபட்டவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தங்களை கட்டுப்படுத்தி சுய ஒழுக்கத்திற்குள் வந்தார்கள். ஆனால் நீங்கள் பார்க்கலாம், எந்த நபித்தோழருமே தங்களுடைய அறியாமை கால தவறை வெளிப்படுத்தி அவர்கள் பேசியிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்? இது நம் மீது இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை, ஒரு பார்வையை அது மங்க வைத்து அதை நாசமாக்கிவிடும். யார் மத்தியில் நாம் கண்ணியமாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதோ அத்தகைய மனிதர்கள் முன்னால் நம்முடைய கண்ணியத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் ஆளாக்கப்படுவோம். இன்னும் ஒரு சில பேர் பாவத்தை வெளிப்படுத்துவார்கள் தங்களை தாங்களே குற்ற உணர்வின் காரணமாக. நான் அந்த காலத்தில் அப்படி தவறு பண்ணிட்டேன், அதுக்கு என்ன தீர்வுனே தெரியல அப்படின்னு சொல்லி தங்களுடைய தவறுகளை வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல பல பேர் இருப்பாங்க. இந்த பாவத்தை வட்டி வாங்கிட்டேன், அல்லது ஒரு சில பேர் விபச்சாரம் செய்து விட்டேன், இன்ன தவறை செய்து விட்டேன் என்று பகிரங்கப்படுத்தக்கூடிய இடத்திலும் சில மக்கள் இருக்கிறார்கள். அதையும் தாண்டி ஒரு சில மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், பிறருக்கு பாடம் நடத்துவதற்காக, பிறருக்கு படிப்பனையை உணர வைப்பதற்காக தங்கள் தவறுகளை சொல்லுவார்கள். சில பேர்லாம் நீங்க பார்க்கலாம், உங்க வயசுலாம் நான் எவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்கிறேன் தெரியுமா, எவ்வளவு அட்டகாசம் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இன்னைக்கு அல்லாஹ் எனக்கு நேர்வழி கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி தங்களுடைய அறியாமை காலத்தில் தாங்கள் செய்த தவறுகளை எல்லாம் நினைவுபடுத்தி இவரை குறித்து அந்த நபர் நல்ல எண்ணத்தில் இருந்திருப்பார், அட பாயை இவ்வளவு பண்ணியிருக்காரு போல, பட் நம்ம பண்றதெல்லாம் ஒரு தப்பு கிடையாது, நீங்க நாற்பது வயசு வரைக்கும் இப்படிதான் இருந்திருக்கீங்களா, இப்பதான் மாறி இருக்கீங்களா, அப்ப நான் இருபதுல இருபத்தஞ்சுல நான் இப்படி கெட்டவனாக இருப்பது என்ன கிடையாது, அது ஒண்ணும் ஒரு பெரிய பிழை கிடையாது என்று தவறான ஒரு பின்பத்தை சிலருக்கு உணர்த்துவதாகவும் அது வழிவகை செய்யும். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்கள் தவறை, உங்கள் பாவத்தை நீங்கள் பகிரங்கப்படுத்தி விடாதீர்கள், வெளியே சொல்லாதீங்க.
சில சூழ்நிலைகளுக்கு மட்டும்தான் இஸ்லாம் அதற்கு அனுமதி தருகிறது. முதல் காரணம் என்ன தெரியுமா? மனிதனுக்கு மனிதன் நீங்கள் ஏதாவது பாவத்தை துரோகத்தை செய்திருப்பீர்கள், அதை நீங்கள் வெளிப்படுத்தணும் சம்பந்தப்பட்ட மனிதனிடத்தில். ஒருவர்கிட்ட கடனை வாங்கியிருப்பீங்க, நீங்கள் அதை மறந்திருக்கலாம், அவர் மறந்திருக்கலாம், பிறகு ஞாபகம் வருகிறது, இது ஒரு பாவம். அதை அவரிடத்தில் பகிரங்கப்படுத்தி ஒன்று கடனை ஒப்படையுங்கள் அல்லது கடனுக்கான பிராயச்சித்தத்தை, பாவம் பாவத்திற்கான மன்னிப்பை அந்த நபரிடத்தில் நீங்கள் கேளுங்கள். யாரிடத்திலாவது திருடி இருக்கலாம், ஏமாற்றி இருக்கலாம், அவதூறு பேசி இருக்கலாம், குறை சொல்லி இருக்கலாம், புறம் பேசி இருக்கலாம். இப்ப இதை சம்பந்தப்பட்ட நபரிடத்துல உங்களை பத்தி நான் இப்படிலாம் தப்பா வெளியே பேசியிருக்கிறேன், ஒரு நேரம் அப்படி நடந்துச்சு, ஒரு அறியாமையில அந்த தப்பை பண்ணிட்டேன், என மறுமையில நீங்க குற்றம் பிடிச்சிடாதீங்க என்று அந்த நபரிடத்தில் நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள் என்று நபி அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த விதமான தங்கமோ வெள்ளியோ பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயனளிக்காத அந்த நாளை அடைவதற்கு முன்பு உலகத்தில் நீங்கள் செய்த பாவமானதை ஹலாலாக்கி கொள்ளுங்கள். நாங்கள் ரசூலுல்லாஹ், பாவம் எப்படி ஹலாலாகும்? பாவம் ஹராமா தானே இருக்கும். நீங்கள் அடுத்தவருக்கு செய்த துரோகம் துரோகம் தான், பாவம் பாவம் தான். அவன் மன்னித்து விடுவானே ஆனால் அது ஹலாலாக மாறிவிடும். அந்த மறுமை நாளை அடைவதற்கு முன்பு நீங்கள் மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு, அந்த நாளை நீங்கள் அடைவீர்களே ஆனால் அங்கு எந்த விதமான பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயனளிக்காத அந்த நாளில் உங்களிடத்திலிருந்து நன்மைகள் பறிக்கப்படும், உங்களுக்கு அவருடைய தீமைகள் சாட்டப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்ப எந்த இடத்துல பாவத்தை வெளிப்படுத்தலாம்? நான் யாருக்காவது ஏதாவது துரோகம் செய்வேனே ஆனால், செய்திருப்பேனே ஆனால் அதை பகிரங்கப்படுத்தி, இப்ப என்னை மன்னிச்சிரு, நான் தான் அந்த தப்பு பண்ணிட்டேன், யாருக்கு தெரியாது, உனக்கு கூட தெரியாது, அதை நான் உன்கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன். இது அவனுடைய கோபத்தை ஆசுவாசப்படுத்துவதற்கு ஒரு வழிகை செய்யும். ரசூலா இதை காட்டி தராங்க. ரசூலாவிடத்துல சில பேர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. சஹாபாக்கள் சிலர் மற்ற சிலர்கிட்ட போய் இது குறித்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. அது போன்று இன்னொரு குற்றத்தை இஸ்லாம் சொல்லுகிறது, யார் ஒருவர் செய்த தவறுக்காக வேண்டி தண்டனை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் தங்கள் குற்றத்தை வெளிப்படுத்துவதை இஸ்லாம் விரும்புகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி நபி இடத்துல வராங்க. அந்த அம்மையார் வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்லம்மா, நீ அப்படிப்பட்ட பெண் கிடையாது, நம்ம பார்த்த வரைக்கும் எப்படி நீ ஒழுக்கமுள்ள பெண், நீ அந்த தவறு செஞ்சிருக்க மாட்ட, நீ எதையோ நினைச்சிட்டு விபச்சாரம் நினைக்கிற. விபச்சாரம் அப்படின்னா அது வேற, நீ யாரையாவது தப்பா பார்த்திருக்கலாம், ஒரு தனிமையில இருந்திருக்கலாம், அது பாவம் தான். தண்டனை பெறுகிற அளவுக்கு ஒரு பாவம் கிடையாது. நீ அல்லாட்ட தௌபா தேடிட்டு போ அப்படின்னு ரசூலுல்லாஹ் விரட்டி விடுறாங்க. அந்த அம்மையார் சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வின் தூதரே, உண்மையில் விபச்சாரம் நடந்தது, மாயிசை விரட்டிய மாதிரி என்ன விரட்டாதீங்க நீங்க அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, உண்மையில் உடல் உறவு நடந்தது, அதற்கு சான்று என்ன? என் வயிற்றில் வளரக்கூடிய கருதான் சான்று என்று நபி அவர்களிடத்தில் சொல்றாங்க. அப்ப ரசூலா உணர்றாங்க, இது விபச்சாரத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. சும்மா பார்க்கறதுனால, தனிமையில பேசுறதுனால அல்லது குலைந்து பேசுவதனால எல்லாம் புள்ள வராது.
புள்ள வருது அப்படின்னா அது விபச்சாரம் தான். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பெண்ணிடத்தில் பிள்ளையை பெற்றுட்டு வா, பிள்ளைக்கு தாய் பால் குடியை மறக்க வைத்து விட்டு வா என்று சொல்லி நபி அவர்கள் அந்த அம்மையாருக்கு, அந்த சஹாபிய பெண்மணிக்கு தண்டனையை வழங்கி அந்த பெண்ணை சொர்க்க பெண்ணுக்கு நிகராக நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப தண்டனை பெறுவதற்காக வேண்டி ஒருவர் பாவத்தை ஒப்புக்கொள்வாரே ஆனால் அதையும் இஸ்லாம் வரவேற்கிறது. இதை இரண்டையும் தவிர்த்து எனக்கு இதன் மூலமா தண்டனை கிடைக்க போறதும் கிடையாது, இதன் மூலமாக பிறருக்கு நான் இழைத்த உரிமைகளை மீட்டு கொடுக்க போறதும் கிடையாது. அவர் ரெண்டுமே கிடைக்காத போது எந்த பாவத்தையும் யாரிடத்திலும் நீங்கள் பகிரங்கப்படுத்தாதீர்கள். பல நேரங்கள்ல பல இஸ்லாமிய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் மௌலவிமார்கள்ட்ட வந்தெல்லாம் தங்களுடைய தவறுகளை எல்லாம் குற்றக்குறைகளை எல்லாம் பேசுவார்கள். பல பேர் பல நபர்களை நம்பகமானவர் என்று நினைத்து தங்கள் ரகசியங்களை உடைப்பாங்க. ஆனால் அந்த ரகசியம் உடைப்பது என்னவா மாறிடும், அது அவர்களுக்கு பெரும் குந்தகத்தை விளைவிக்கக்கூடிய, பாதிப்பை விளைவிக்கக்கூடிய ஒரு இடத்தில் மாறிவிடும். அதனால தான் ரசூலுல்லாஹ் கெட்ட கனவு நல்ல கனவு கூட ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். நல்ல கனவை கண்டால் உங்கள் நேசத்திற்குரியவருக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், ஏன் உங்களுக்கு சூழ்ச்சியை தந்து விடுவார்கள். யூசுப் நபி ஒரு நல்ல கனவை கண்டார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், உன் சகோதரன் கிட்ட கூட சொல்லாத, அவன் சூழ்ச்சிக்காரன், உனக்கு துரோகம் செய்து விடுவான், அவன் அவனை ஷைத்தான் வழிகெடுத்து கொண்டிருக்கிறான், உங்களையும் வழிகெடுத்துற போறான் அப்படிம்பாங்க. கெட்ட கனவுக்கு ரசூலுல்லாஹ் தனி வரைவிலக்கணத்தை சொன்னாங்க, யார்கிட்டயுமே சொல்லாத. ஏன்? அது ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். ஷைத்தானால் அந்த கனவு மூலம் ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. அந்த கனவு ஷைத்தானிடமிருந்து வந்தது, அவன் உங்களை பயமுறுத்துகிறான். அப்ப அல்லாட்ட துவா செய்யுங்க, தொழுங்க, அப்படி எந்திரிச்சு போய்கிட்டே இருங்க. அதை விட்டு விட்டு நீங்கள் அதை யாரிடத்திலும் வெளிப்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எனக்கு இயல்பாக வந்த கனவை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொன்ன மார்க்கம், நான் மறைமுகமாக செய்த தவறு, என்னை அல்லாஹ் திரை போட்டு அதை மறைத்த ஒரு தவறு, அதை நான் பகிரங்கப்படுத்துகிறேன் என்றால் இது இறைவனுடைய திரையை கிழித்ததற்கு சமம். அல்லாவே பாவத்தை மறைக்கிறான், இல்ல நான் மறைக்கிறதா இல்ல, நானே வெளிப்படுத்துகிறேன் என்பது ஒரு பெரும் பாவமாக இஸ்லாம் பார்க்கிறது. இத்தகைய காரியத்தை செய்தவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவதாக இல்லை என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப அது ஒரு புனிதமிக்க ஒரு திரை. இதனால பாவம் செய்ய இஸ்லாம் தூண்டுவதாக புரிந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், சூரா ஆலு இம்ரானிலே, வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன். இறையச்சவாதிகள் தாங்கள் செய்வது தவறு என்று தெரிந்து கொண்டு அதில் நீடித்திருக்க மாட்டார்கள். தப்புன்னு தெரியுதா, அதுல நீடிக்க மாட்டான். நீடிப்பவன் இறையச்சவாதி கிடையாது. அவன் யாரு கிடையாது, அல்லாஹ்வை உண்மையில் தக்குவாதாரியாக அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஒருவன் கிடையாது. ஒருவன் அல்லாஹ்வுக்கு பயந்து நடுங்கக்கூடிய உள்ளம் கொண்டவனாக இருந்தால் தவறு செய்வான். தவறு என்றால் இனி அவன் காலகாலத்திற்கு அந்த பாவத்தின் பக்கம் அவன் ஈடுபட்டு விட மாட்டான். இது இறையச்சவாதியினுடைய பண்பு என்று மார்க்கம் சொல்கிறது. அதை உணர்ந்து பாவத்தின் பக்கம் அறவே சென்று விடக்கூடாது. நாம் அறியாமை காலத்தில் ஒரு சில நேரங்களில் சில தவறுகளை குற்றக்குறைகளை செய்திருப்போம். அதை பெருமைப்படுத்தி பேசுவதனால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாது. அதை நீங்கள் குற்ற உணர்வோடு பிறரிடத்தில் நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள். இஸ்லாம் சொல்லுது, குற்ற உணர்வோடு ஒப்புக்கொள்வதற்கு அதிக தகுதி படைத்த முதலும் ஒரே காரணம் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தங்களுக்கு எதிராகவே வரம்பு மீறி என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ஒட்டுமொத்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்வை பொறுத்தவரை இதைத்தான் நான் மன்னிப்பேன், இந்த இலாக்கா என்னை சார்ந்தது, அந்த இலாக்காவை நான் மன்னிக்க மாட்டேன் என்று மார்க்கம் சொல்லல. முழு பாவத்தை மன்னிப்பேன், ஷிர்க்கை விட ஒரு பெரிய பாவம் கிடையாது. அதற்கே இந்த துன்யாவில் மன்னிப்பை தேடினால் நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எல்லாத்தையும் மன்னிக்கிறதுக்கு ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய இறைவன் இருக்கும் பொழுது அவனிடத்தில் உங்கள் ரகசியத்தை உடைத்து உண்மையை பேசி ஒப்புக்கொண்டு அல்லாஹ் தான் விரும்புறான். பாவத்தை ஒப்புக்கொண்டு அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறோமே, எல்லாம் நிர்பந்தத்துல பண்ணிட்டு அவன்கிட்ட உட்கார்ந்து போய் பேசக்கூடாது. உலகத்துல நீங்க யார்கிட்ட எப்படி பேசுங்க அது வேற. ரப்பிடத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன நிர்பந்தங்கிறீங்க? வேண்டுமென்றே செய்தேன் என்று சொல்லுங்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களில் நான் ஒருவன் என்றார். எல்லாம் தெரியாம பண்ணிட்டேன் பேசல, ஏதோ கவனமற்று பண்ணிட்டேன்னு சொல்லல. நான் தான் எல்லாம் அநியாயக்காரன், நீ என்ன மன்னிச்சிரு, நீ மன்னிக்கலைன்னா நான் யார்? நஷ்டவாளி. நான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்ப இறைவனிடத்தில் நீங்கள் உங்கள் பாவத்தை பகிரங்கப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் ஒட்டுமொத்த பாவத்தை மன்னிப்பான் என்று மார்க்கம் சொல்கிறது. அவனை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் உங்களுடைய பாவத்தை படிப்பினைக்காகவும் சொல்லாதீர்கள், நீங்கள் பெருமைப்படவும் சொல்லாதீர்கள், குற்ற உணர்வோடும் சொல்லாதீர்கள். அது உங்களுடைய கண்ணியத்தை நாசப்படுத்தி உங்கள் மூலமாக சிலர் வழிகட்டிற்கு செல்வதற்கு அது ஒரு வழிவகையாக அமைந்துவிடும். என்றைக்கும் உங்களுடைய முந்தைய கால நன்மைகளை பற்றி மட்டும் பேசுங்கள், முந்தைய கால பாவங்களை மன்னித்து விடுங்கள். இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம.